ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போ சமையலின் போது பக்தியுடன் சமைத்தால் அந்த உணவு நல்ல மனநிறைவை தரும் என்பது பற்றி கூறப்போகிறேன். சமைக்கும்போது அடுப்பில் உள்ள சாதம் பொங்குவது போல் மனதில் ஏதோ குடும்ப பிரச்சனைகளை நினைத்து கொண்டு பொங்கினால் அதை சாப்பிடுபவர்கள் மனதும் பாதிக்கும். மனதில் சமைக்கும்போது நாம் எந்த உணர்வுடன் சமைக்கின்றோமோ அந்த உணர்வு தான் அந்த உணவை சாப்பிடுபவர்களுக்கும் ஏற்படும். இறைநாமங்களை சொல்லிக்கொண்டோ பக்தி பாடல்களை பாடிக்கொண்டோ நாம் சமைக்கும்போது அதை சாப்பிடுபவர்களுக்கு அதனால் தனியான சுகம், தனியான ஒரு நிறைவு, மன நிறைவு ஏற்படும். நல்ல உணர்வை தரும் பக்தியோடு சமைக்கும்போது. பெரும்பாலும் பெண்கள் சமைக்கும்போது சௌந்தரிய லகாரி, அபிராமி அந்ததி போன்ற அம்பாள் ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே சமைப்பதால் அந்த அம்பாளின் அருள் அந்த உணவில் சாப்பிடுபவர்களுக்கு கிடைக்கும். இன்று மகன் பள்ளிக்கு செல்லும்போது நன்றாக படிக்கவில்லை, அதனால் அவன் வந்தவுடன் உதைக்க வேண்டும். கணவர் போக்கே சரியில்லை, அதனால் அவரை அவரை இன்று வந்தவுடன் ஒரு கை பார்க்க வேண்டும். சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்கவில்லை, அதனால் உண்டா இல்லையா என்று அவரை அவரிடம் சண்டை போட வேண்டும் என்று நினைத்து கொண்டே சமைக்காமல் இறைவனுடைய பாடல்களை மனநிறைவுடன் பக்தியுடன் பாடிக்கொண்டே சமைத்தோமானால் அதனை சாப்பிடும் அனைவருக்கும் அந்த உணவே மருந்தாக அமையும். பக்திக்கு அப்படி ஒரு தனி சக்தி உண்டு. அதனால் இதுவரையில் நாம் இதனை கடைபிடிக்காமல் இருந்தாலும் இனிமேலாவது மன நிறைவுடன் பக்தியுடன் சமையலை செய்து அதை சாப்பிடுபவர்களும் மன நிறைவுடன் இருக்கவும் அந்த உணவு மருந்தாக அமையவும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.